மக்கள் யாவரும் வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். Sri Balaji film factory YouTube சேனலுக்காக அன்போடு அழைக்கிறேன். எங்கள் பக்கத்து வீட்டு ஃப்ரெண்ட்ஸ் இவங்க. லீவு நேரங்களில் ஏதாவது விளையாடுவோம். ஆட் ஃபிலிம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன முயற்சி பண்ணேன். இந்த பாப்பாவை வச்சு, என் பேர் சங்கரி, சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. எனக்கு தோணுனதை ஒரு விளம்பரமாக எடுக்கலாம் அஞ்சலி ப்ராடக்டை வச்சு அப்படின்னு சொல்லி பாப்பாவை வச்சு ட்ரை பண்ணேன். சின்ன முயற்சிங்க.
அஞ்சு.
அஞ்சலி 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 செல்ல கண்மணி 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 அஞ்சலி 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 செல்ல கண்மணி கண்மணி கண்மணி.
சங்கரி பாப்பா, அம்மாவுக்கு உதவி பண்ணுப்பா.
இதோ வரே வரேம்மா.
அதை பார்த்து சொல்லுங்க.
அஞ்சலி, நாம ரெண்டு பேரும் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணலாமா?
ஆ.
இதோ வரேம்மா.
அஞ்சலி என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு சொல்லு.
அஞ்சலி என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்.
ஒன் மோர் சொல்லுங்கள்.
அஞ்சலி என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்.
கையை மறைக்கிறீங்க, எழுத்தை மறைக்கிறீங்க.
அஞ்சலி என்னுடைய best best friend.
One more.
Anjali என்னோட best friend.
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 One more சொல்லுங்கள்.
அஞ்சலி என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. அஞ்சலி செல்ல கண்மணி கண்மணி கண்மணி.
சங்கரி பாப்பா, அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணவாடா, பாத்திரங்களை கழுவணும்.
இதோ வரேம்மா.
ஓகே.